சட்ட முன்வடிவை ஆணித்தரமாக ஆதரித்து பேசிய அருமை அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கும், அன்பிற்கினிய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், அதேபோல் இதில் இருக்கின்ற குறை நிறைகளை சுட்டி காட்டியிருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர் வேல்முருகன் அவர்களுக்கும், முழுமையாக சட்டத்தை படிக்காமலே தங்களுடைய கட்சியின் நிறுவனர்கள் தலைவர்கள் கொண்டு வந்த திட்டத்தையே மறந்து அந்த திட்டத்தை மீண்டும் நீங்கள் செயல்படுத்துவதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வரலாமா என்று கேட்ட அன்பிற்கினிய அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், எழுதி கொடுத்த தளவாய் அவர்களுக்கும்,
இல்ல உட்காருங்க, உட்காருங்க.
எப்பொழுதுமே
இல்ல உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஆன்மீகம் மற்றும்
இல்ல உங்க கருத்து யாருக்கிட்ட போனாலும் அது நல்லதா தான் இருக்கு ஆளுங்கட்சிக்கு.
ஆன்மீகம் மற்றும் சிந்தனைக்கு உரியவரான யோசனைக்குரிய சிந்தனை செல்வம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மகிழ்ச்சியையும் நன்றியையும் பகிர்ந்து கொள்ளுகிறேன். குறிப்பாக காரண விளக்க நோக்கத்தை முழுமையாக நண்பர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி படித்தாரா என்று தெரியவில்லை. ஐந்து கோடி வரை அறங்காவலருக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது என்று எங்கும் வார்த்தை இடம்பெறவே இல்லை. அறங்காவலருடைய பொறுப்பு என்னவென்றால், கொண்டு வரப்படுகின்ற திட்டங்களுக்கு அரசிற்கு முன்மொழிவை அனுப்புவதுதான் அறங்காவலர்களுடைய பொறுப்பே தவிர இத்தனை கோடியில்தான் அவர்களுக்கு வரமுறை என்பது சட்டத்தில் எங்கும் இடமில்லை. அதேபோல் கல்லூரிகளுக்கு கல்வி நிதியை பயன்படுத்தலாமா என்று கேள்வி வைத்தார். மறைந்த புரட்சி நடிகர் காலத்திலேயே பழனி திருக்கோயில் கல்லூரிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு வகுப்பறைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதே பழனியிலும் கல்லு கன்னியாகுமரியிலும் இருக்கின்ற கல்லூரிகளில் வகுப்பறைகள் கட்டப்பட்டு நம்முடைய கல்வித்துறை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் அன்பழகன் அவர்களே திறந்து வைத்த கல்வெட்டுகள் கூட புகைப்படங்களாக இருக்கின்றது. ஆகவே வரலாறை மறந்து அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கைக்கு முரணாக கருத்து பதிவிட்டிருக்கின்றார் என்பதை இந்த அவையிலே பதிவிட கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்து திருக்கோயிலுடைய பழக்க வழக்கங்கள் என்று சொல்லப்படுகின்ற வேதபாராயணம் மற்றும் ஆத்திய பாகம் ஏற்கனவே சட்டப்பிரிவு முப்பத்தி ஆறில் இருக்கின்றது. இது ஒன்றும் புதிதாக கொண்டு வரப்படவில்லை. தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சட்டப்பிரிவினுடைய திருத்தம் என்னவென்றால், இந்த பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டுவதற்கு திருக்கோயிலுடைய உபரி நிதியை பயன்படுத்துவதற்காகத்தான் பாதுகாப்பு கருதி இந்த சட்டப்பிரிவு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அடுத்து அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் எழுதி கொடுத்த மற்றொன்று, உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையிலே இருக்கின்ற பொழுது அதுதான் நல்லதுதானே, நீங்கள் எழுதி கொடுத்தா அவர் சொன்னது.
இல்ல, அமைச்சர் பதில் சொல்ல.
உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது இங்கே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரலாமா என்று கேட்டார். உச்ச நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கின்ற வழக்கு திருமண மண்டபங்களும் வணிக கூடங்களுக்கும் உண்டான வழக்கு நாங்கள் மேல்முறையீட்டிற்கு சென்றிருக்கின்றோம். எங்கும் இந்த சட்ட திருத்தத்தில் ஒரு இடத்தில் கூட திருமண மண்டபம் என்றோ அல்லது வணிக மண்டபங்கள் என்றோ எங்கும் ஒரு இடத்தில் கூட குறிப்பிடப்படவில்லை. நாங்கள் கேட்கின்ற சட்ட திருத்தனுடைய பாதுகாப்பு என்னவென்றால், திருக்கோயிலுடைய உபரி நிதிகளை திருக்கோயில் வசம் இருக்கின்ற நிலங்களில் அந்த திருக்கோயிலுடைய பயன்பாட்டிற்கு வருமானத்தை பெருக்குவதற்குண்டான வழிவகைகளை காணுவதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். அதே நேரத்தில் உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய நீதிபதிகளே என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், நீங்கள் இந்த உபரி நிதியை பயன்படுத்துவதற்கும் திருமண மண்டபங்களை கட்டுவதற்கும் ஏன் சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த பணிகளை மேற்கொள்ளலாமே என்று கூறியிருக்கின்றார். இது மிகவும் பொறுமையோடு சட்டத்தை மதிக்கின்ற ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி என்பதால் அந்த வார்த்தைகளை இந்த இடத்தில் பயன்படுத்தாமல் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். பல திருக்கோயிலுக்கு திருவிழாக்கள் தினம்தோறும் நடக்க வேண்டிய அன்றாட பூஜைகளுக்கு நிலங்களை முன்னோர்கள் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த நிலங்கள் விவசாயத்திற்கு கூட பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற தரிசு நிலங்கள். அந்த நிலங்களில் திருக்கோயிலுடைய வருமானத்திற்காக கூடுதலாக கட்டடங்கள் கட்டப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், அந்த திருக்கோயிலுடைய நிலங்களும் யாருடைய ஆக்கிரமிப்புக்கும் செல்லாமல் இருக்கும். திருக்கோயிலுடைய அப்படி மக்களுடைய பயன்பாட்டிற்கு அந்த நிலங்கள் கட்டப்படுகின்ற பொழுது அந்த திருக்கோயிலுக்கு வருமானம் வருகின்ற பொழுது தினந்தோறும் ஐந்து கால பூஜைகள் நடைபெறும் என்ற உயரிய நோக்கத்திற்காகத்தான் இந்த திட்டம் கொண்டு வரப்படுகிறது.